வணக்கம் தோழிகளே. இன்னைக்கு வருஷ பிறப்பு, புது வருஷ பிறப்பு, ஆங்கில வருஷ பிறப்பு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி காடை கிரேவி பண்ணிடுவோம் வாங்க. அதுக்கு நான் தாளிக்கையில் எடுக்காமல் விட்டுட்டேங்க. இது 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். ஊற்றி கறி குழம்பு தாளிக்கிற மாதிரி தாங்க. பட்டை, இலை, ஸ்டார் பூ எல்லாம் போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 2, 4 தக்காளி போட்டு வதக்கியிருக்குங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கியிருக்கீங்க. இஞ்சி பூண்டு ஒரு பெரிய பூண்டு எடுத்து ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து வதங்குதுங்க. இப்போ நல்லா வதங்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கியிருக்கீங்க. இதை சுத்தம் பண்ணி வச்சுருக்க அந்த காடையை அதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா சுருள சுருள கிண்டணுங்க. அதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சுருள சுருள கிண்டியாச்சுங்க. இதுக்கு தேவையான 2 ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்காச்சுங்க. கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கிரேவிக்கு கொஞ்சமாக பத்தலைனாலும் போட்டுக்கலாம். சில்லுன்னு சாப்பிட்டுச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. குழம்புனா பார்த்துக்கலாம், கிரேவிக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கொஞ்சமாக ஒரு செம்பு அரை லிட்டர் இருக்குங்க தண்ணி ஊற்றுறேன். இந்த ஸ்பூன் தாங்க. இதில் நான் வந்து உரைக்கும் ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் பொடி.
எல்லாம் சேர்ந்து இது வந்து எல்லாம் சேர்ந்து அரைச்சதுங்க. மல்லி குழம்பு மிளகாத்தூள் தான். அதில் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவைக்கு எப்போ கிரேவி கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக இது சாமான்லாம் சேர்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் லைட்டாக புழிஞ்சு தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தான், கால் எலுமிச்சம்பழம் இருக்கும். லைட்டாக புழிஞ்சு விட்றேங்க. இது எதுக்குன்னா இந்த காடை ஒரு ஸ்மெல் வராதுங்க, நல்லாயிருக்கும். காடையும் சீக்கிரம் குழஞ்ச மாதிரி ஆயிடாதுங்க. கொதி வந்துடுச்சு பாருங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தாங்க தாளிச்சு விட்டேன். ஒவ்வொரு குக்கரை பொறுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கு 2 விசில் வருது, 3 விசில் வருது. என் குக்கர் ஒரு விசிலில் கூட வெந்துருங்க. நான் இன்றைக்கி 2 விசில் வைக்க போகிறேங்க. இதை மூடி போட்டு மூடிடுவேங்க. நம்ம போட்ட எல்லாமே பச்சை வாசனை போக ஒரு கொதி கொதித்த உடனே நீங்கள் குக்கர் போட்டு விசில் போட்டு மூடிடுவோங்க. ஓப்பன் பண்ணிட்டேங்க. கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது சாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் தான் இப்படி வச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.